ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டம் மணப்பாறை வட்டம் வளநாடு கிராமத்தில் இருக்கோம். இது என்னடான்னு பார்த்தீங்கன்னா மழை தண்ணி தேங்கி இருக்கு. ஒரு ஊர் ஒரு தெருவுக்கே போகக்கூடியது. இங்கே பாருங்க, பள்ளிவாசல் செல்வதற்கு கூட வழி இல்லாமல் இந்த இடம் இருக்கு. இந்த இடம் யார் பார்ப்பா? யார் பார்க்கக்கூடியது? நீங்களே பாருங்க எவ்வளோ தண்ணி தேங்கி இருக்குன்னு. நான் இப்போ போகிறேன் பாருங்க.
லேசில்.
இதுல சாக்கடை நீரும் கலந்து வருது. அது ஃபுல்லா சாக்கடை நீர். நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், அது ஃபுல்லா அந்த சைடு ஃபுல்லாவே சாக்கடை நீர் தான். இங்க பாருங்க, தண்ணி எவ்வளவு கலங்கலா இருக்குன்னு பாருங்க. சாக்கடை தெரியுதா?
இது லைவ் யாருன்னு.
இஸ்லாமியர் செல்வதற்கு கூட வழி இல்லாமல், வழிபாட்டு தலங்களுக்கு செல்வதற்கு கூட அது வழி இல்லாமல் இருக்குது இந்த இடம். இது யார் பார்க்கக்கூடியது? இங்க பாருங்க, இந்த அளவுக்கு தண்ணி தேங்கி இருக்கு. தம்பி அப்படியே பள்ளிவாசலை காமி. இந்த ரோடு சாங்ஷன் ஆகியும் இன்னும் போட முடியாம நிக்குது.
அது ஃபஸ்ட்டு ஓடுதானே பாரு லைவ்.
லைவ் போயிட்டு தான் இருக்கு. போயிட்டு.
டூ வீலர் டயராக தான் இருக்கணும், சைக்கிள் டயர் கிடையாது. சைக்கிள் டயர்னா நெளிஞ்சு வந்துருக்குமே. இருக்கா? டயருங்க டயருங்க. நான் கம்பியெல்லாம் பிடிச்சி பார்த்துட்டேன். டயர் தாங்க கிடக்கு.
வேற என்ன நீ தொலைக்கிறது?
டயரை பிடிச்சிருங்க வேணா.
டயர் இல்லையா, குச்சியா?
ஐயோ, நான்
கொஞ்சம் அதை பொறுமையாக பொறுமையாக அதை இது பண்ணுறாப்பா.
டயருக்கு மேலே ஒரு குச்சி குறுக்கே கிடக்கும் பாருங்க. என் கையை தண்டி ஒரு முழத்துக்கு இந்த அவ்வளோ இருக்கலாம் இருக்கு. கையை ஊற்றி.
குச்சி தான் குடிச்ச.
குச்சிக்கு முன்னாடியே டயர் இருக்குது. நீ உள்ளே போயிடுச்ச கையை மேலே ஒட்டி பாருங்களா. மேலே இருந்தே கையை கொண்டு போங்க, அப்போ தான் டயர் தெரியும்.
இல்லையாண்ணா?
அப்போ டயரை தாண்டி போயிருக்கீங்க. குச்சி வந்து நடு சென்டரில் இருக்குது.
முன்னாடி சொல்கிறானா இங்கனே.
இந்த இவ்வளவுக்கு தான் கேப்பு. ஏந்திரி, நான் டயரை நான் எப்படியா அமுச்சு பார்க்குறேன்.
அட, அங்கே நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன், தள்ளுறா.
டயர் இருக்குங்க. அட, டயர் இருக்குங்க, நீங்கள் வேற கண்ணார பாருங்க. சரஞ்ச இந்த ஒரு மேலே.
இந்த தண்ணி வடிகிற வரை இது உள்ளே இறங்காது. அதுக்கு பதிலா இது இறங்கும் கீழே.
இப்போ கூட வருது.
இல்லை இல்லை, அங்கே குத்தி சின்ன.
வா. செருப்பு சும்மா கடைக்கு போகலாம் செருப்பு, வீட்டுக்குள்ளே போகலாம் செருப்பு போட்டு திரும்ப இங்கே வந்து செருப்பு.